السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، وسلام على عباد الله الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يبايعونك إنما يبايعون الله يد الله فوق أيديهم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: يد الله على الجماعة. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற பயான்ல நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்குமோ, அது எந்த அளவுக்கு நம்மிடத்தில் ஆழமாக இருக்கின்றதோ அதனுடைய பலனை நாம் அடைவோம். அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் என்று சொல்லி, நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? இறை நேசர்கள் வலிமார்களை நாம் புகழ்ந்து இது போன்ற சபைகள் நடத்துவதனால் நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்பதை அப்படியே நாம் பார்த்து வந்து, அந்த நோக்கத்தின் அடிப்படையில் நாம் கரை சேர வேண்டும். அந்த நோக்கம் அல்லாஹுவை அடைவதாக இருந்து நாம் அந்த கரையை சேர வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு குரு தேவை அப்படிங்கிற செய்தியோட நம்ம அப்படி பார்த்துக்கிட்டே வந்தோம். அதுக்கு ஒரு வரலாற்று செய்தியை சொல்லி நம்ம பார்த்தோம். ஹுதைபியா உடன்படிக்கை, நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை உள்ள அனுப்பியிருந்தாங்க. மக்காவுக்குள்ள தாமீதமாக வந்தாங்க. அங்க உள்ள செய்திகளை பூரா சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவுக்கு போயிருந்த அந்த நேரத்துல, இது உஸ்மானுடைய கை, இது என்னுடைய கை, உஸ்மானுக்காக வேண்டி நான் பைஅத்து செய்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த செய்தியில பார்த்துக்கிட்டே வந்தோம். அதனால் நாம் கரை சேர வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு இறை நேசர்களை, ஒரு ஷைகை, ஒரு குருவை கரம் பிடித்தால்தான் கரை சேர முடியும் அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். அந்த தொடர்ச்சியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது பைஅத்னா என்ன? சஹாபி பெண்கள் வந்தாங்க, சஹாபாக்கள் ரசூலாட்ட பையத்து செஞ்சாங்க. என்ன செய்ய மாட்டேன்? ஷிர்கு வைக்க மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், உபச்சாரம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற செய்தியை பூரா சொல்லி ஒரு சத்திய பிரமாணம் எடுப்பது, அதுக்கு பேர் தான் பையத். ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து அதுல கொஞ்சம் கூட பிசகாம நடந்து வந்தோம் என்று சொன்னால் நாம் கரை செய்து விடுவோம். அல்லாஹ் எந்த நோக்கத்துக்கு இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்புனானோ அந்த நோக்கத்தை அடைந்து விடுவோம். சங்கையான பெருமக்களே, இப்ப இந்த பைஅத்து அப்படிங்கிறத பார்க்கின்ற பொழுது ஏராளமான வலிமார்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க எல்லாத்துக்குமே ஒரு குரு இருந்தார்கள். எந்த வலிமார்களுக்கும் குரு இல்லாமல் இல்லை. உதாரணமாக கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பல குரு இருந்தாங்க. அதுல விசேஷமானவங்க அஷைக் ஹம்மாத். ஹம்மாத் அப்படிங்கிறவங்க தான் ஞான குருவாக இருந்தாங்க அவங்களுக்கு. அதுபோல அஷைக் அபுல் வஃபா, அபு சயீத் அல் முபாரக் அப்படிங்கிறவங்க எல்லாருமே கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுக்கு குருவாக இருந்தவர்கள். அஜ்மீர் பாபா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு உஸ்மானுல் ஹாரூன் குருவாக இருந்தாங்க. நாகூர் ஷாவுல் ஹமீது பாதுஷா எஜமான் அவர்களுக்கு சையீது முஹம்மது கவுஸ் குவாலியரி குருவாக இருந்தாங்க. திருச்சி நத்தஹர் ஷா வலியுல்லா அவர்களுக்கு பீர் ஷா நத்தஹர் முஹம்மது வஹாப் அவங்க வந்து வழியாக இருந்தாங்க. ஆற்றங்கரை சையீத் அலி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஷேக் முஹம்மது அப்படின்னு ஒரு குரு இருந்தாங்க. இவங்க யாருன்னா அரபி நாட்டை சார்ந்தவங்க, அரபியை சார்ந்தவங்க, அவங்க குருவாக இருந்தாங்க. அதே போன்று டெல்லி நிஜாமுத்தீன் வலியுல்லா அவங்களுடைய குரு யாரு? பாபா ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ். அதே போன்று ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய குரு யாரு? குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி. அலாவுத்தீன் அலி அஹ்மது சாபிரி அவங்களுடைய ஷேഖும் குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி. இந்த குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஷேக் யார்? அஜ்மீர் ஹவாஜா முஈனுத்தீன் சிஷ்தியில் வலி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ். இந்த அஜ்மீர் பாபாக்கு விசேஷமான ரெண்டு கலீஃபாக்கள் இருந்தாங்க. ரெண்டு கலீஃபா இருந்தாங்க. அந்த கலீஃபா அவங்க யாரு? ரெண்டு பேருமே ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ், அலாவுத்தீன் அலி அஹ்மது சாபிரி. நிசாமுத்தீன் வலியுல்லால இருந்து குதுபுத்தீன் பக்தியாரி காக்கி வரைக்கும் எல்லாருமே அஜ்மீர் பாபாவுடைய சில்சிலால உள்ளவங்க, அஜ்மீர் பாபா சில்சிலாவில உள்ளவங்க. அதே போன்று அலாவுத்தீன் அலி அஹ்மது சாபிரி, ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ், இந்த ரெண்டு பேரின் மூலமாக அஜ்மீர் பாபா சில்சிலா தான். இந்த ரெண்டு பேரின் மூலமாக ரெண்டு வகையா பிரிஞ்சது நமக்கெல்லாம் அறிமுகமான பெரிய வழி. நம்ம காலத்துல அவங்கள பார்த்துருக்கிறோம், நம்ம காலத்துல அந்த வழிமார்களை பார்த்துருக்கிறோம். யாரு? முகமது கமாலுத்தீன் ஆரணி பாபா. முகமது கமாலுத்தீன் ஆரணி பாபா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இந்த சில்சிலா வர்றாங்க. ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ், அலாவுத்தீன் அலி அஹ்மது சாபிரி அந்த லைன்ல வர்றாங்க. ஃபரீதுத்தீன் ஷக்கர் கன்ஸ் அவங்களுடைய அந்த சில்சிலாவில அஜ்மீர் பாபா வர்றாங்க பாத்தீங்களா, நம்ம நிஜாமுத்தீன் வலியுல்லா. அந்த வழியாக நம்ம லால்பேட்டை ஃபைஜிஷா நூரி அந்த சில்சிலா அப்படியே வருது. எல்லாமே எல்லா ஷெய்குமார்களையும் நீங்க பாருங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு இல்லாமல் இல்லை. அது போன்று இப்ராஹிம் அத்ஹம் ரஹமஹுல்லா அவங்களுடைய குரு யாரு? ஷகீக்குல் பல்ஹி. ஷகீக்குல் பல்ஹி சையீத் அபு அலி ஷகீக்குல் பல்ஹி. இந்த ஷகீக்குல் பல்ஹி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க யார் காலத்துல வாழ்ந்தவங்க? மன்னர் ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய காலத்துல வாழ்ந்தவங்க. இந்த ஷகீக்குல் பல்ஹி ரஹமஹுல்லா அந்த ஹாரூன் ரஷீத் பாதுஷா இருக்கிற பகுதிக்கு வந்திருக்கிறாங்க தெரிஞ்சு, அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஹாரூன் ரஷீத் பாதுஷாக்கு மிகப்பெரிய வழி வந்திருக்கிறாங்க, பெரியவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி படையை அனுப்பி கூட்டிட்டு வர சொல்றாரு.
ஷகீக்குல் பல்கி வந்து நிக்கிறாங்க. நின்றாலும் அவங்கள பார்த்தோன்னா இவர் அரசர் இல்ல, ஒரு அரசர் காசு பணம் உள்ளாண்டா அதுக்குன்னு ஒரு கெத்து இருக்கும்ல. கேட்கிறாரு, நீங்க தான் ஷகீக்குல் பல்கியான்னு கேட்கிறாரு. நீங்க தான் ஷகீக்குல் பல்கியா, நீங்க தான் துறவரம் சென்றவரா, சூஃபியான்னு கேட்கிறார். ஷகீக்குல் பல்கி அடக்கமா சொல்றாங்க, என்னுடைய பேர் ஷகீக்குல் பல்கி தாங்கிறாங்க. இதான் ஒன்றும் சொல்லல, மற்றதை பத்தி ஒன்றும் பேசல. என்னுடைய பேர் ஷகீக்குல் பல்கி, நான் துறவரம் போயிட்டேன், நான் சூஃபின்னு அவங்க பேசல, பேசாம இருக்கிறாங்க. அதான் தன்னடக்கம். வலிமார்கள்ட்ட, இறைநேசர்கள்ட்ட, அல்லாவை அடைந்து கொண்டவர்கள்ட்ட, அல்லாவை விளங்கி கொண்டவர்கள்ட்ட இதுதான் மிகப்பெரிய விசேஷம். பாருங்களேன், இதே இப்ராஹிம் அத்ஹம் ரஹமஹுல்லா ஒரு கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு கப்பல்ல போயிட்டு, தனி கப்பல் தான் அப்பெல்லாம், கப்பல்ல போயிட்டு இருக்கிறாங்க. நல்லா மொட்டை அடிச்சு நல்லா பொல பொலன்னு இருக்கு மண்டை. கப்பல்ல போறாங்க. அங்க என்ன செய்யுது, கப்பல்ல போகக்கூடிய ஒரு புள்ள அவங்க மண்டையில எச்சி துப்பி மண்ணை பூரா தேய்ச்சி அப்படியே மண்டையில அடிச்சு விளையாடுது. இப்ராஹிம் அத்ஹம் ரஹமஹுல்லா அப்படி சிரிக்கிறாங்க, அப்படி சிரிக்கிறாங்க. எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா கோவம் வரல சிரிக்கிறாரு, கோவம் வரல சிரிக்கிறாரு. இப்ப கேக்குறாங்க, இப்ராஹிம் அதுகமே என்ன சிரிக்கிறீங்க? அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் என்னை எப்படிலாம் விளையாடுறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ். அவங்க சிந்தனையை பாருங்க, அல்லாஹ் என்னிடத்தில் எப்படியெல்லாம் விளையாடுகின்றான். சூஃபியாக்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? கோவப்பட மாட்டாங்க, கோபம் வராது. யார் ரொம்ப கோவப்படுறாங்களோ அவங்களுடைய விலாயத்து வர்றது கஷ்டம். கோபம்ங்கிறது வேற, ஜலாலியத் என்பது வேற. ஜலாலியத்து வேகமா இருக்கும், அது கோபம் இல்லை. கோபம் வேற, ஜலாலியத்து வேற. இப்ப இது இப்ராஹிம் அத்ஹம் ரஹமத்துல்லா இப்படி அழகான ஒரு செய்தியை சொன்னாங்க. அப்ப எல்லா வழிமார்களும் ஒரு குரு இல்லாமல் இல்லை. குருவை பிடித்தால் கரை சேரலாம், குருவை பிடித்தால் கருவை அறியலாம். குரு இல்லாமல் கரை சேர முடியாது. இப்ப கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பா ஒரு ஷேக, காமிலான ஷேக் யாரு, நல்ல ஷேக் யாரு அப்படிங்கிறத பார்த்து நம்ம பையத்தாகாம நம்ம வாழ்க்கையில மறுமைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மௌத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்குதுல்ல, நிச்சயம் அப்பொழுது கவலைப்படுவோம். திரும்ப எந்திரிச்சு வந்து பையத்தாக முடியாது, திருப்பி வர முடியாது. யாரெல்லாம் பைத்தாரே விடு வரலாம் முடியாது. இருக்கிற காலங்களிலேயே நல்ல இப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் அடைந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நபிகளாரை பற்றி சொல்கின்ற பொழுது, இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். நபியே, அவர்கள் உம்மிடத்தில் அவர்கள் பையத்தை செய்வதெல்லாம் யாரிடத்தில்? அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்கிறார்கள். உங்க கையை பிடிக்கிறாங்க, உங்கள்கிட்ட ஒப்பந்தம் பண்றாங்க, உங்கள்கிட்ட வாக்குறுதி கொடுக்குறாங்க, உங்கள்கிட்ட சத்திய வாக்கு பண்றாங்க. இது யார்கிட்ட பண்றாங்க? அல்லாஹ்விடத்தில் பண்ணுகின்றார்கள். அல்லாஹு தஆலா அதை பற்றி சொல்கின்ற பொழுது சயுஹ்தீஹி அஜ்ரன் அதீமா, அவர்களுக்கு மறுமையில் மகத்தான வெற்றி உண்டு. என்ன காரணம்? அந்த சுத்தம், அந்தரங்க நிலையை சுத்தப்படுத்துவது இந்த தரீக்கத்தில் இருக்கு, தஸவ்வுஃப் மாரிஃபத்தில் இருக்குது. நீங்க பாருங்களேன், வலிமார்கள்ல மிகப்பெரிய ஒரு வழி, வலிமார்கள்ல மிகப்பெரிய ஒரு வழி ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மஹுல்லாஹ். சுருக்கமா அவங்கள அல்லாமா ரூமின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா இந்த நாடுகள்ல போய் பார்த்தா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மஹுல்லாஹ் அவங்கள வந்து கொண்டாடுறாங்க. அமெரிக்கர்கள் வந்து அவங்களுடைய தசவுஃபுடைய கிதாபுகளை இங்கிலீஷ்ல வந்து மலாயில மொழிபெயர்ப்பு பண்ணி அவங்கள அவ்வளோ கொண்டாடுறாங்க. அந்த ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மஹுல்லாஹ் அவ்வளோ பெரிய விசேஷமானவங்க. அவங்க மூலியமாக பல நூற்றுக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. சமீபத்துல கூட அவங்களுக்கு மிகப்பெரிய விழாவே கொண்டாடினாங்க அமெரிக்கால, லண்டன்லையும் சரி. அவங்களுக்காக வேண்டி மிகப்பெரிய விழாவே கொண்டாடினாங்க. எங்களுடைய அறிவு கண்களை திறந்தவர் அப்படின்னு சொல்லி அந்த ரூட்ல அவங்கள அப்படி கொண்டாடுறாங்க. இப்ப ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மஹுல்லா அவங்க யாரு? மிகப்பெரிய ஆலிம், பெரிய ஆலிம் அவங்க. பல நூற்றுக்கணக்கான மாணவர்களை மார்க்க ஞானத்தை குர்ஆன், ஹதீஸ், தஃப்சீர், ஃபிக்ஹ் எல்லா ஞானங்களையும் ஊற்றி வளர்த்தவர்கள். அவங்களுடைய குரு யார் தெரியுமா? ஷம்சுத்தீன் அத்தபரேஸ். அவங்க யாரு? ஆலிம் இல்ல. அவங்க யாரு? நிறைய ஷேகுமார்கள் பெரிய ஆலிம் பட்டம் வாங்கியிருப்பாங்க, பெரிய ஹதீஸுக்கு தஃப்சீர்லாம் கரைச்சு கொடுத்திருப்பாங்க. அவங்க யாருக்கு போய் பையத்தாகுவாங்க? அந்த நிலையில இல்லாத இந்த செருப்பு தைக்கிற ஆளுக, சும்மா ரோட்ல குப்பை பொறுக்கிட்டு இருந்த ஆளுக, அவங்க பின்னாடி போய் பையத்தாகிட்டாங்க. ஏன்? இல்மு ரெண்டு வகை இருக்கு. இல்மே கஸ்பி, இல்மே லதுன்னி. இல்மே கஸ்பி அந்த தாளை வச்சு நம்ம படிக்கிறது, பேப்பரை வச்சு, நோட்டை வச்சு, புக்கை வச்சு எழுதி ஒரு ஆள் சொல்லி கொடுத்து பாடம் நடத்தி படிக்கிறது. இதுக்கு பேர் என்ன? இல்மே கஸ்பி. எதுவுமே இல்லாம அல்லாஹ் நேரடியா கொடுப்பான். அல்லாஹ்வே ஆசிரியன், அனைத்துமே ஆச்சரியம். படிக்கிறாரா இல்லையா? அல்லாஹ்வே ஆசிரியன் ஆயிடுறான், அல்லாஹ்வே கத்து கொடுத்துட்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு யார் டீச்சர்? யாரு ரசூலுல்லாஹ்க்கு யார் டீச்சர்? அல்லாஹ் தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, நோட் எடுங்க, புக் எடுங்க, குறிப்பு எழுதுங்கன்னு சொன்னாங்களா? இக்ரான்னாங்க. மா அன பிகாரின், ஓத தெரியாதுன்னாங்க. திரும்ப சொன்னாங்க, தெரியாதுன்னாங்க. திரும்ப சொன்னாங்க, கட்டி ஒரே அதை அணைச்சாங்க, விட்டாங்க, ஓதிட்டாங்க, மடமடன்னு ஓதிட்டாங்க. யாரு கத்து கொடுத்தது? இல்மே லதுன்னி. அப்படியே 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 எல்லாம் ஒரு மாத்தி மாத்தி விட்டுருவான். அப்படி ஒரு பார்வை. எத்தனையோ வலிமார்கள் இருக்காங்க. ஒரு முரீது போய் சொல்றாங்க ஷேக்கிட்ட, ஷேக்கே நான் இவ்வளவு காலம் பையத்தாய் அவங்க பின்னாடி அலையிறேன், நான் இன்னும் பக்குவம் அடையலையேன்னாங்க. இவ்வளவு காலம் பையத்தாயி உங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கிறேன், இது அடையலையே. ஒரு பார்வை முறைச்சு பார்த்தாங்க, ஒரு பார்வை முறைச்சு பார்த்தாங்க. முறைச்சு பார்த்த ஷேக்கு கீழே விழுந்து அப்படியே ரூஹு போயிடுச்சு, மூத்தாயிட்டாங்க. அப்படியே மூத்தாயிட்டாங்க. முரீது இருக்காரு பாத்தீங்களா, ஷேகு மாதிரியே முழு எல்லா ஞானமும் அவருக்கு வந்து விட்டது. ஒரு பார்வை, ஒரு பார்வையில இந்த ஞானத்தை அப்படியே அந்த பக்கம் தள்ளிடுறாங்க, அப்படியே அப்படியே அந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. இது யார் தர்ற இல்மு? அல்லாஹ் கொடுக்கிற இல்மு. இந்த இல்முக்கு பேர் என்ன? இல்மே லதுன்னி. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? ஒரு நபி. அல்லாஹ் யார்கிட்ட போக சொன்னா? ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம். அவங்க நபியா? ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் நபி இல்ல. அவங்க யாரு? மிகப்பெரிய வலி, மிகப்பெரிய வலி. அவங்கள்ட்ட போய் கத்துக்கிட்டாங்களா இல்லையா? அப்ப இல்மு ரெண்டு வகை, இல்மே கஸ்பி, இல்மே லதுன்னி. அப்ப சில ஷேக்மார்கள், இறை நேசர்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கம் உடையவங்களுக்கு அல்லாஹ் அப்படியே இல்மை கொட்டிக்கிட்டே இருப்பான், இல்மை கொடுத்துக்கிட்டே இருப்பான். யார்ட்டையும் படிக்க மாட்டாங்க, கண்ணை மூடி உட்கார்ந்தா இருப்பாங்க, இல்மு வந்துகிட்டே இருக்கு அவங்களுக்கு. இப்ப பாருங்க, அல்லாமா ரூமி ரஹ்மஹுல்லாஹ் நிறைய மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பாடம் நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஷம்சுத்தீன் அத்-தபரேஸ் அந்த பக்கம் அப்படியே வர்றாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு உத்தரவு போட்டான், ஷம்சுத்தீனே அப்படியே போங்க, அல்லாமா ரூமியை போய் கொஞ்சம் சந்திங்கன்னு அல்லாஹ் தஆலா உத்தரவு போட்டான். அல்லாஹ்வுடைய உத்தரவு. இவங்க என்ன செய்யறாங்க? அப்படியே ட்ரெஸ் எல்லாம் அலங்கோலமா இருந்து சூஃபிகள் அப்படியே அமைதியா வந்து பாக்குறாங்க.
அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லா பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்ட போய் நிற்கிறாங்க. மாணவர்கள் பூரா ஷம்சுத்தீன் தப்ரேஸை பார்க்குறாங்க, அலங்கோலமா நிற்கிறாங்க. அல்லாம ரூமியை பார்த்து ஷம்சு தப்ரேஸ் கேட்டாங்க, இது என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நிறைய புக் அடிக்கிருக்குல்ல, இது என்னன்னு கேட்டாங்க. அவங்க ரூமி ரஹ்மத்துல்லா சொன்னாங்க, இதை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னாங்க. சொன்ன சரிதான், பெரிய இல்மு இருக்குது இதுல, இதை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னாங்க. அவங்க எடுத்து புக் எடுத்து அப்படியே தண்ணிக்குள்ள உள்ளுக்குள்ள போட்டாங்க. பக்கத்துல இருக்க தண்ணிக்குள்ள உள்ள போட்டாங்க. உஸ்தாத் மாணவர்கள் ஆடி போயிட்டாங்க. இது இவ்வளவு முக்கியமான கிதாப் தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னு பதறினாங்க. ஏன் பதறீங்க, இந்த புக்கு தானே வேணும். கையை விட்டாங்க, எடுத்து கொடுத்துட்டாங்க. ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லை. அல்லாம ரூமி கேட்டாங்க, இது என்னன்னு கேட்டாங்க. இதை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னு போயிட்டாங்க. இதை பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னு போயிட்டாங்க. ஷம்சுத்தீன் அத்-தபரேஸ். அல்லாமா ரூமி பார்த்தாங்க, மாணவர்களே உங்களுக்கு படிச்சு தர்றதுக்கு நிறைய ஆலிம்கள் இருக்காங்க, யார்ட்டையாவது நீங்க படிச்சுக்கோங்க, நான் படிக்க வேண்டிய கல்வி அத்தபரேஸ்கிட்ட இருக்குது, நான் அவர்கிட்ட போறேன்னு போயிட்டாங்க. அல்லாமா ரூமி ரஹ்மஹுல்லா ஷம்சுத்தீன் அத்-தப்ரேஸ் பின்னாடியே போயிட்டாங்க. போய் எத்தனை வருஷம் கூட இருந்தாங்க? 10 வருஷம். 10 வருஷம் அவர்களுக்கு ஹாதிமாக இருந்தார்கள். 10 வருஷம் பணிவிடை செய்து எல்லா ஞானங்களையும் கற்றுக்கொண்டார்கள். இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த கல்வி வேற, அந்த கல்வி வேற. அல்லாஹ் நாடுனா எதையும் சேர்த்து அவன் கொடுப்பான். அப்ப ஷம்சுத்தீன் அத்-தப்ரேஸ் அவங்கள்ட்ட ஞானத்தை கற்றுட்டு திருப்பி ரோம் நாட்டுக்குள்ள வர்றாங்க. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹ் ரோம் நாட்டுக்கு வர்றாங்க. ரோம் நாட்டுக்கு வந்து அங்க உள்ள ஆலிம்களை பூரா கூப்பிட்டு சொல்றாங்க, ரோம் நாட்டில் வாழுகின்ற ஆலிம்களே கூப்பிடுறாங்க. ரோம் நாட்டில் வாழுகின்ற ஆலிம்களே, நீங்க ஷம்சு தப்ரேஸ்கிட்ட போய் ஞானத்தை பெற்றுக்கொள்ளாத வரை நீங்க முழுமையான ஆலிம்களா ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. இப்ப உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். என்னத்தை ஓதி படிச்சு பட்டம் வாங்கினாலும் சரி, ஒரு ஷெய்குடைய கரத்தை பிடிக்காம, ஒரு ஷெய்குடைய ஞானத்தை பெறாம நம்ம முழுமை பெறவே முடியாது. அல்லாஹ்வை காட்டித் தருகின்ற அற்புதமான ஒரு வழி, அல்லாஹ்வை காட்டித் தருவதற்கு ஆழமான அழகான ஒரு வழி. அப்ப அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லா இந்த செய்தியை மக்களுக்கு சொன்னாங்க, ரோம் நாட்டு உலமாக்களுக்கு சொன்னாங்க. இன்னொரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லா மசனவி ஷரீஃப் எழுதியிருக்கிறாங்க. மசனவி ஷரீஃப், இந்த மசனவி ஷரீஃபை தான் அமெரிக்காலையும் சரி, அந்த ஆப்பிரிக்காலையும் சரி, இந்த மாதிரி பகுதிகளில் போய் இந்த மஸ்னவி ஷரீஃபை தான் இங்கிலீஷ்ல மொழிபெயர்ப்பு செஞ்சு அவங்கள அவ்வளோ கொண்டாடுறாங்க. அற்புதமான செய்திகள் இருக்கும். ஒரு கதையை சொல்லுவாங்க, இந்த கதையை சொல்லி அதுல ஒரு நுட்பத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்வார்கள். பாருங்களேன், அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. என்ன கதை? ஒரு மனிதன் கிளி வளர்த்தான். ஒரு மனிதன் கிளி வளர்த்தான். அந்த கிளிக்கு என்ன சொல்லி கொடுத்தான்? லா இலாஹா இல்லல்லாஹ். அந்த கிளி என்ன சொல்லுச்சு? லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ். எங்க வீட்டுல கூட ஒரு கிளி இருக்கு, சென்னையில எங்க வீட்டுல ஒரு கிளி இருக்கு. அது நம்மளோட ஓதுறதான் பார்த்து பார்த்து பழகிக்கும். நம்ம அமைதியா பாத்ரூம் போயிட்டு வருவோம். அந்த கிளியை பார்த்தா குனி கூனி உட்காந்துக்கிட்டு அல்லா அல்லா அல்லான்னு சொல்லும். நான் பொய் சொல்லலை, சொல்லுது. நம்ம எப்படி பழக்கிறோமோ, நம்ம எப்படி பார்க்கிறோமோ அது அப்படியே சொல்லுது. அதே சில வார்த்தைகள் சொல்லி பேரை சொல்லியே கூப்பிடும், ஆள் பேரை சொல்லியே கூப்பிடும். அதே கிளிப்புள்ளன்னு சொல்றாங்கல்ல, கிளிப்புள்ள பேசுற மாதிரி பேசுறாங்கல்ல, அப்படியே பேசும். தபரையாலம் பாசா திருச்சி இருக்கு பாத்தீங்களா, அங்க பக்கத்துல ஒரு கிளிக்குன்னே ஒரு கபர் இருக்கு. கிளிக்குனே ஒரு கபர் இருக்கு. அந்த கிளி முழு குரானை மரணம் செய்த கிளி அங்க அடக்கப்பட்டிருக்கு. இப்ப அல்லாமா ரூமி ரஹமத்துல்லா, சரி செய்திக்கு வருவோம். அல்லாமா ரூமி ரஹமத்துல்லா கிளி கதையை ஒண்ணு சொல்றாங்க. ஒரு மனிதர் கிளி வளர்த்தார். அந்த கிளிக்கு என்ன சொல்லி கொடுத்தார்? லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா. கிளி சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. எப்ப பார்த்தாலும் லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா சொல்லிக்கிட்டே இருக்கு கிளி. ஒரு மளிகை கடை வச்சிருந்தார், வன்சா கடை மாதிரி வச்சிருந்தார். அவருக்கு நல்ல வியாபாரம். கூட்டம் பூரா கிளியை பார்க்கவே கூட்டம் வருது. கிளியை பார்க்கறதுக்கே பெருக்கொண்ட கூட்டம் வருது. வியாபாரமும் பயங்கரமான வியாபாரம். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். கிளியை கடைக்கு முன்னாடி நிப்பாட்டிடுறது. அது எப்ப பார்த்தா லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா எல்லாம் வர்றாங்க, பாக்குறாங்க. ஒரு நாள் பார்த்தா அந்த கிளி ஒண்ணுமே சொல்லல, பேசாம உட்காந்துருக்கு. ஒண்ணுமே சொல்லல, பேசாம உட்கார்ந்துருக்கு அந்த கிளி. கடை முதலாளி பாக்குறாரு, என்னடா கிளி கத்தாம உட்காந்துருக்கு, கிளி கத்துனா தானே வியாபாரம், அமைதியா உட்கார்ந்துருக்கு பாக்குறாரு. மக்கள் வர்றாங்க போறாங்க, எல்லாம் கிளியை தான் பாக்குறாங்க, பேசாம இருக்கு. கடை முதலாளி பாக்குறாரு, ஏன் கிளி அமைதியா உட்கார்ந்துருக்குன்னு தெரியலையே, சரி பார்ப்போம். கிளியை உற்று நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க. கிளி ஒரு திசையை பார்த்துக்கிட்டே இருக்கு. கிளி ஒரு திசையை பார்த்து கொண்டே இருக்கின்றது, அமைதியா உட்கார்ந்துருக்கு, அமைதியா உட்கார்ந்துருக்குது. முதலாளி பார்த்தாரு, கிளி எங்க பார்க்குது அந்த இடத்த நோக்கி போனாரு. பார்த்தா உள்ள ஒரு பூனை ஒண்ணு நிக்குது.
பூனை ஒண்ணு நிக்குது. பூனைக்கு என்ன ஆசை? எப்படியாவது கிளியை பிடிச்சிடணும். கிளிக்கு என்ன ஆசை? நம்ம கத்துனா மாட்டிக்குவோம், பேசாம இருப்போம். கிளி பேசாம நிக்குது. சரி, இப்ப சுத்தி சுத்தி அமைதியா இருந்து பார்த்து பூனை என்ன செஞ்சிருச்சு? சுத்தி வந்து அப்படியே கப்புன்னு கிளியை பிடிச்சிருச்சு. கிளி என்ன செஞ்சிச்சு? கீ கீன்னு கத்துச்சு, செத்து போயிடுச்சு. அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லா இந்த கதையை சொல்றாங்க. இந்த கதையை சொல்லி என்ன சொல்ல வர்றாங்க? மனிதர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்கின்றோமே, இந்த கலிமாவை நாவில் மட்டும் சொல்லாதீர்கள். அந்த கிளி பிடிக்கும் போது லா இலாஹ சொல்லணும்ல. இவரோட சொன்ன கிளிக்கே லா இலாஹ இல்லல்லாஹ் வரல, அது நாவில் சொல்லி பழகியது. நீங்கள் கல்வில் சொல்லுங்கள். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை கல்வில் நீங்கள் சொல்லுங்கள். கல்வில் உள்ளத்தில் சொல்லி நீங்கள் பழகி இருந்தால் அந்த பூனையை போன்று நம்மை பிடிப்பதற்கு இஸ்ராயில் காத்துக் கொண்டிருக்கின்றார். என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் நம்மளை பிடித்தே தீருவார். நாம் ஒரு நாள் மரணமாகியே தீருவோம். மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவோடு மரணமாக வேண்டும் அப்படிங்கிற செய்தியை அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹ் அழகா ஒரு செய்தி நமக்கு சொல்லித் தர்றாங்க. இப்ப ஷேகுமார்கள் என்ன சொல்லி தர்றாங்க? எல்லா தஹலீலையும் நம்ம என்ன செய்யறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோமா இல்லையா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன லா இலாஹ இல்லல்லாஹ்? இதை பத்தி நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஷேகுமார்களின் பரக்கத்தை கொண்டு, பைஅத்துடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ்வை முழுமையாக விளங்கி அறிந்து அவனை நெருங்குகின்ற பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.